Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. New year அன்னைக்கு என்னுடைய டே எப்படி போச்சு, நாங்கள் என்னெல்லாம் resolution எடுத்தோம் அப்படிங்கிறத தான் இந்த லாக்ல நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நியூ இயருக்கு முந்தின நாள் நைட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் வாக்கில் தான் கோலம் போடவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். டென் ஓ கிளாக்ல இருந்து டுவெல் ஓ கிளாக் முடிய டைமை எப்படியாவது போக்கணும் இல்லையா, அதனால கோலம் வந்து டைம் ஆக ஆக அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா வந்து என்லார்ஜ் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதுவும் நல்லா வந்து பனி வேற கொட்டுச்சு. அதனால நல்லா ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு அப்படிதான் வந்து அன்னைக்கு டே வந்து போயிட்டே இருந்துச்சு. நியர்லி கோலம் போட்டு முடிக்கும் போது லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து எடுத்துலாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது லெவன் ஃபார்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் என்ன டிவியில போட்டுட்டு கவுண்ட் டவுன் பார்க்கறது தான் வந்து வேலை. இது வருஷம் வருஷம் நம்மளுடைய ஒரு ரொட்டீன் ஒர்க்குன்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரும்போது எங்கள் வீட்டுக்காரங்க கேக் வேற வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, நியூ இயர்க்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக்கே வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே வந்து கேக்லாம் கட் பண்ணி நியூ இயரை வந்து ரொம்ப ஜாலியாகவே வந்து வரவேற்றோம் தான் சொல்லணும். நியூ இயர் ரொம்ப ஜாலியாகவே வந்து ஒரு சைடு வந்து பிறந்தாலும் நம்ம மனசுக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸ், ஆஹா பொறுப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுதே, பசங்கள்லாம் வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கிறாங்களே, நம்மளுக்கும் வந்து நிறைய வந்து வயசாகிக்கிட்டே இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் வந்து நிறைய வந்து ப்ரிகாஷனோட இருக்கணும், அதே நேரத்துல இந்த இயர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு இயரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள ஒரு தாட் வந்து சைட் பை சைடு வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பா வந்து இந்த தாட் எல்லார் மனசுலயுமே கண்டிப்பா ஓடி இருக்கும். அதே போல என் மனசுக்குள்ள ஒரு செல்ஃபிஷான தாட்டுன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் இந்த வருஷம் பயங்கர ட்ரெண்டிங் ஆகி நல்ல நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும், நம்ம யூடியூப் சேனல் வந்து நல்ல பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வந்து உள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கண்டிப்பா அது உங்களால கண்டிப்பா வந்து எனக்கு சாத்தியமாகும்னு நான் முழுசா நம்புறேன். நியூ இயர் அன்னைக்கு மார்னிங் சன்ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்துச்சு. சூரிய பகவானுக்கு வந்து முதல் வணக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய டே ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம் எங்கள் கார்டனில் இருக்கிற குட்டி குட்டி செடிங்களுக்கு வந்து ஹாப்பி நியூ இயர்லாம் சொல்லிட்டு எங்களுடைய பேர்ட்ஸ் வந்து அன்னைக்கு காலைல ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சிட்டாங்க. நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கீ கீன்ட்டு ஒரே சத்தம். இப்போ நான் அவங்களுக்குலாம் போயிட்டு ஹாப்பி நியூ இயர் விஷஸ்லாம் சொல்லிட்டு ஃபுட்டெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வச்சாங்க. சூப்பராகவே வந்து அவங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து அன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி தான். இட்லி நார்மலாக வந்து சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். அதெல்லாம் நானுமே சாப்பிட்டுட்டு குட்டி பையனுக்கு, மித்திரனுக்கு, சரவணனுக்கு எல்லாருக்குமே வந்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கெல்லாமே வந்து கிளம்பணும். அதனால வந்து கொஞ்சமே வந்து ரெடி ஆகிட்டோம். சரி, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து இருந்த பழங்கள் வந்து வச்சு சூப்பராகவே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் எங்களுடைய பூஜை ஷெல்ஃபில் இந்த நியூ இயருக்கு ஒரு புதுசாக வந்து ஒரு மெம்பர் ஆட் ஆயிருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த குட்டி கோமாத்தா. இது வந்து ரீசெண்டாக வந்து அத்தை மாமா வந்திருந்தப்ப எங்கேயோ டூர் போயிட்டு வந்தப்ப வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதையுமே வச்சு இன்னைக்கு சூப்பராக வந்து பூஜைலாம் பண்ணியாச்சு. நாங்கள் எப்போதும் போகிற முருகர் கோயில் நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற சிவசுப்பிரமணியர் ஆலயத்துக்கு போனோம். அங்கே வந்து வருஷம் வருஷம் இது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து பண்ணுவாங்க. நம்மளுக்கு கிடைக்கிற பிஸ்கெட்டு, ஜூஸு, நிறைய முக்கனிகள், நிறைய வந்து நம்ம பார்க்காத பழங்கள் இதெல்லாமே வந்து மேலே வந்து கெட்டி தொங்க விட்டுருப்பாங்க. கண்ணுக்கு குளுமையாக வந்து இருக்கும். அதாவது நியூ இயர் அன்னைக்கு முக்கனி தரிசனம் பண்ணணும்பாங்க இல்லையா, இங்கே வந்து முக்கனிகள் இல்லை, பல வகையான காய், கனி, ஃப்ரூட்ஸு, ஜூஸு இந்த மாதிரி நிறைய வந்து தொங்க விட்டுருப்பாங்க. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ மனசுக்கு நிறைவா இருக்கும். சூப்பராகவே வந்து போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. மித்துக்குட்டி அதெல்லாமே வந்து பார்த்துட்டு எனக்கு இப்பவே வந்து ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அட்டகாசம். சரிடா ஈவினிங்காக வந்தால் ஜூஸ்லாம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக வருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் குவார்டர்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு குட்டி விநாயகர் கோயில், அங்கே வந்து குவார்டர்ஸ் சார்பில் சூப்பராகவே வந்து பூஜை நடக்கும். அங்கேயுமே வந்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். இந்த மார்னிங் ரொட்டீன் எல்லாமே வந்து முடிக்கிறதுக்கு நியர்லி வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நடுவில் வேற வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லார்ட்டையுமே வந்து ஃபோன்லாம் வந்து பேசிட்டு நியர்லி லஞ்ச் சமைக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கும் போது டுவெல் ஓ கிளாக். என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் வந்து இன்னைக்கு ghee rice செய், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்சதா வந்து இன்னைக்கு செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு ghee rice தான் வந்து செஞ்சேன். ghee rice செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு கடாயில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சா மட்டும்தான் கீ ரைஸில் வந்து நல்லா பயங்கரமாக வாசனை இறங்கும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி அதோடு சேர்த்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாயுமே வந்து கீறி விட்டுக்கலாம். இந்த கீ ரைஸுக்கு இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே வந்து மசாலாஸ் வந்து நம்ம ஆட் பண்ண மாட்டோம். வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் செவக்கட்டும்.
இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். பட் வருஷத்தோட முதல் நாள் நான்வெஜ் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இன்றைக்கி பன்னீர் கிரேவி செஞ்சுருந்தோம். பன்னீர் வந்து அதே போல் ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செமி ஃப்ரை, அதாவது பன்னீரோட கலர் மாறக்கூடாது, அதே நேரத்தில் பன்னீர் வந்து மேலே லேசாக வந்து உடஞ்ச உடஞ்ச மாதிரி வரும் எண்ணெயில் போட்டு அந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் ghee rice இல் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு போடுற கண்டெய்னர் புதுசாக இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ரீசெண்டாக பீச் போயிருந்தப்ப அந்த ரிங் போட்டு விளையாடுறப்ப என் பையன் எப்படியோ வந்து மானத்தை காப்பாற்றி ஒரு தேர்ட்டி ருபீஸ் மதிப்புள்ள இந்த பவுலை வந்து சூப்பராகவே வந்து கிஃப்டாக வாங்கிட்டு வந்தான். இதில் எப்பமா போடுவீங்க, நான் நியூ இயர் அன்னைக்கு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த பவுலுக்கு முத்தம்லாம் வேற கொடுத்தேன். அதுக்கப்புறம் ghee rice இல் அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம், அதாவது தக்காளி போட்டு தேவையான அளவு வந்து உப்பும் போட்டுக்கோங்க. அது போட்டோன்னே உப்பு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாகவே வந்து ஸ்மாஷ் ஆகிடும். சைட் பை சைடு வந்து பன்னீர் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா பன்னீர் வந்து ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக அது பிஞ்சு வரும்போதே வந்து எடுத்துடணும். டேஸ்ட் பயங்கர அட்டகாசமாக இருக்கும். சைட் பை சைடு வந்து அரிசியுமே வந்து ஊற வச்சுட்டேன். ghee rice இல் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக வந்து தயிர், ஒரு ஹாஃப் கப்பு தயிர்னு கூட வச்சுக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ghee rice பயங்கர வாசனையாக இருக்கும். தயிரே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியுமே வந்து நீங்கள் வந்து அளவாக வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் வந்து நான் போட்டிருந்தேன். பாஸ்மதி ரைஸுக்கு நம்ம எப்போதுமே எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை. இதை வந்து மெஷர்மெண்ட்டாக வந்து வச்சு தயிரையுமே வந்து மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. அப்போதான் வந்து பிரியாணி அந்த ghee rice வந்து நல்லா வந்து உதிரியாக வரும். என் பசங்க அன்னைக்கு ஃபுல்லாக வந்து கிரிக்கெட் தான். அம்மா இன்னைக்கு தானே ஸ்கூல் லீவு, நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர விளையாட்டு. இப்போ ஆல்ரெடி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸையுமே வந்து இந்த மாதிரி அந்த தயிர்லேயே வந்து சேர்த்து லைட்டாக சூடு ஏறுற முடிய வந்து கிளறி விட்டுக்கலாம். அப்போதான் வந்து அந்த அரிசி உடையாம இன்னுமே வந்து சூப்பராக வரும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அளந்து வச்சிருக்க தண்ணியுமே வந்து சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணுறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விட்ருங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சைட் பை சைடு வந்து பன்னீர் கிரேவிக்கு ஒரு ரெண்டு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வீட்டிலையே ரெடி பண்ண கரம் மசாலாவை கொஞ்சம் அதில் போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையுமே எடுத்து இதில் வந்து சேர்த்து நல்லா அதை தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பவுமே வந்து க்ளோஸ் பண்ணி இதுக்கப்புறம் வந்து அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் நல்லா சூப்பராக நீட்டு நீட்டாகவே வரும். இப்போ பன்னீர் கிரேவிக்கு கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், இந்த ரெண்டு தான் நான் சேர்க்குறேன். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட்டிருக்கோம். இந்த ஃப்ளேவரே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் எல்லாமே வந்து பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இதுலேயுமே வந்து ஒரு கால் கப் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. பன்னீரில் வந்து தயிர் சேர்க்கும் போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது முடிய ட்ரை பண்ணலனாலும் இனிமேல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ இதில் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து கொடமிளகா, அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர், இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டேன். என் பையன் வந்து இதுக்கு வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா mushroom kadai paneer butter masala. ஏன்னா இவ்வளோ பெருசு மெனு கார்டில் போட்டோம்னா யாருடா வாங்குவானா, கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பார்க்குறவங்க கண்டிப்பாக வாங்குவாங்கம்மா அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து புதினாலாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி சிம்லேயே போட்டு மூடி வச்சிருங்க. ghee rice நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி போட்டு லைட்டாக வந்து ஒரு கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நல்லா வந்து கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன அடுப்பு இருந்துச்சுன்னா நல்லா அந்த அடுப்பில் வந்து சிம்லேயே போட்டு தம்ல போட்டுருங்க. இல்லாட்டி ஒரு தோசைக்கல் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. இப்போ இந்த கீ ரைஸுக்கு மெயின் வந்து இந்த தாளிப்பு தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கோங்க. அதில் வந்து முந்திரி, அதுக்கப்புறம் வந்து நார்மலான திராட்சை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருப்பு திராட்சை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து மேலே வந்து ஊற்றி விட்ருங்க. பயங்கர வாசனையாக இருக்கும். ஏதோ நம்ம ஃபுல் கீ ரைஸுமே வந்து கீல செஞ்ச மாதிரியே இருக்கும். சைட் பை சைடு வந்து நான் சிங்க்ல இருக்கிற பாத்திரம் அதையுமே வந்து விளக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம நியூ இயருக்கு ஸ்பெஷலான ஒரு ட்ரெண்டிங்கான வேர்டுக்கு வருவோம், resolution. கண்டிப்பாக இந்த நியூ இயரில் ஒவ்வொருத்தர் வாயில இருந்தும் resolution, இந்த நியூ இயருக்கு நீ என்ன சபதம் எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இதை பற்றி பேசியிருப்போம். நானே எங்கள் வீட்டுக்காரெலாம் வந்து சில வருஷத்துக்கெலாம் முன்னாடி பயங்கரமான சபதம்லாம் எடுப்போம். பட் ஆனால் அதில் செகண்ட் டேவே வந்து அதில் ஒரு சபதமுமே வந்து நிறைவேற்றினதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து படு சோம்பேறி. அதுக்கப்புறம் தான் வந்து நான் முடிவு பண்ணேன், நம்ம ஓவராக சபதம் எடுக்கிறதுனால தான் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, அதனால நம்மளால எது முடியுமோ அதை மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை ஒரு மூணே மூணு resolution மட்டும்தான் எடுத்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்த resolution பசங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எனக்கு இப்போ ஸ்க்ரீன் டைம், அதாவது வந்து யூடியூப்பில் இந்த மாதிரி நான் வீடியோஸ் போடுறதுனால என்னுடைய ஸ்க்ரீன் டைம் வந்து அதிகமாயிடுச்சு. பசங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு ஏதோ கம்மியான மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால ஃபஸ்ட்டு இந்த தாட்டி நான் எடுத்த resolution வந்து பசங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க இல்லாத நேரத்தில், அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்க நேரத்தில் மட்டும்தான் வந்து நம்மளுடைய ஸ்க்ரீன் டைமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபஸ்ட்டு resolution எடுத்திருக்கேன். செகண்ட் resolution, நம்ம எப்போதுமே வந்து ஆயில், இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு த்ரீ லிட்டர்ஸ் ஆயில் வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு ஹாஃப் லிட்டராவது வந்து கம்மி பண்ணணும். ஆயில் சேர்க்குறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு resolution எடுத்திருக்கேன். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த நியூஸ்னாலன்னு கூட சொல்லலாம். நிறைய வந்து ஆயில் சேர்க்குறோம், அதனால வந்து உடம்புல வந்து நிறைய கொழுப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூ இயர்ல ஒரு ஆராய்ச்சியில வந்து சொல்லியிருக்கிறதே கொழுப்பு சத்து நம்மளுடைய இந்திய நாட்டுல வந்து ரொம்பவே வந்து அதிகமாயிருக்கு. இது வந்து ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி ரீசெண்டா நியூஸ் பேப்பர்ல படிச்சேன். அதனால நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு ஹாஃப் லிட்டர் ஆயில், முடிஞ்சா ஒரு ஒன் லிட்டர் அந்த மாதிரி கூட நம்ம கம்மியா வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருக்கேன். இது நம்மளுக்கும் நல்லது, நம்ம பராமரிக்கிற நம்ம குடும்பத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஆயில் சேர்க்கறதுனால ஃபுட்டில் எந்த டேஸ்ட்டுமே வந்து மாற போறது இல்லை. ஆயில் கம்மியாக சேர்த்தாலும் நம்ம எப்படி செய்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம ஃபுட்டோடைய டேஸ்ட் இருக்கும். ஆயில் நிறைய சேர்த்தாதான் ஃபுட்டு டேஸ்ட்டாக இருக்குன்றது வந்து ஒரு ஒரு தப்பான ஒரு கருத்துன்னு கூட சொல்லலாம். தேர்ட் resolution நான் ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்கிடையில இந்த நியூ இயர் அன்னைக்கு எப்போதுமே வந்து ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி இந்த ஃபில்டர் மாற்றணும். அப்படிதான் வந்து நாங்கள் வந்து டேட் போட்டு வச்சுருக்கோம், அப்போ தான் வந்து மறக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னைய ஃபில்டர் மாற்ற விட்டுட்டாங்க. நான் இது முடிய வந்து மாற்றினதே கிடையாது. இந்த தடவை நீனே கற்றுக்கோ, நீனே வந்து எல்லாத்தையும் கழட்டி மாட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை கையில் தொடுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக வந்து இருந்துச்சு. சரி இருந்தாலும் நம்ம தண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஏதாவது கற்றுக்கணும்னாலே வந்து எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் ஒன்றாந்தேதி கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றாந்தேதி இவளுக்கு தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, இவ மாத்துறாளா இல்லையான்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பார்த்துட்டு கேட்பாரு, ஏன் இந்த தடவை மாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அடுத்த ஒன்றாந்தேதி யாருக்காவது ஞாபகம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டுருங்க. நானும் வந்து மறக்காமல் வந்து மாற்றி விட்டுறேன். நியூ இயர் அதுமா ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பாயசம் தான் செஞ்சேன். கொஞ்சமாக வந்து சேமியா ஜவ்வரிசி போட்டு குக்கரில் மூணு விசில் விட்டுட்டு தேவையான அளவு பால் ஊற்றி கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி ஒயிட் சுகர் தான் வந்து சேர்த்துருந்தேன். இதில் வந்து நம்ம கண்ட்ரி சுகர் சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலர் வந்து வேறு மாதிரி ஆகிடும். அதனால ஒயிட் சுகரே வந்து சேர்த்து ஃபைனலாக வந்து நெய் ஊற்றி முந்திரி பருப்பு தாளிச்சு ஊற்றி சூப்பரான ஒரு பால் பாயசமே வந்து ரெடி பண்ணியாச்சு.
resolution நம்ம மட்டும் எடுக்க வேண்டாம், பசங்களையும் ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு resolution எடுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எடுத்த resolution வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அவருக்கு வந்து மேக்ஸில் கொஞ்சம் வந்து ஆவரேஜாக தான் படிப்பான். அதனால மேக்ஸில் டெய்லியுமே வந்து டேபிள்ஸ் வந்து சொல்லிவிடணும், சொல்லி பார்க்கணும். காலைல எழுந்திரிச்சோடனே எப்படி வந்து உன்னுடைய மார்னிங் ரொட்டீன் போகுதோ அதே போல் டெய்லி டேபிள்ஸ் வந்து சொல்கிறது வந்து ஒரு மார்னிங் ரொட்டீனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் resolution. அதுக்கப்புறம் செகண்ட் ரெசல்யூஷனாக உன்னுடைய வேலைகளை நீனே வந்து முடிஞ்ச அளவு செய்யணும், எதையுமே வந்து எதிர்பார்க்கக்கூடாது. இந்த இயர் ஃபுல்லாக நீ எப்படி இருக்கன்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் நியூ இயர் அன்னைக்கு உனக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படின்லாம் சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தோம். சின்னவனுக்கு resolution அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது ரெண்டு எடுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து டூ டைம்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரஷ் பண்ணணும், நீ எடுக்கிற ரெசல்யூஷனை அண்ணாவுக்குமே வந்து நீ சொல்லி கொடுக்கணும், நீ வந்து நைட்டு ப்ரஷ் தேய்க்கும் போது அண்ணா நீனும் ப்ரஷ் தேய்க்கவா அப்படின்னு சொல்லி நீ கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். செகண்ட் ரெசல்யூஷனாக கண்டிப்பாக வந்து நீனுமே வந்து மேக்ஸில் டெய்லி ஒன் டு ஹண்ட்ரட் வந்து ஒரு நோட் போட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எல்லாத்துக்கும் ஓ சரி ஓகேம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு அம்மா ரெசல்யூஷன்னா அப்படின்னா என்னம்மான்னு கேட்டான். இந்த ஊத்தாப்பம் காமெடி மாதிரி ஆகிருச்சு. ஊத்தாப்பம் சொல்றது எப்படின்னு தெளிவா கேட்டுட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற கதையா ரெசல்யூஷன்னா என்னன்னு கேட்டான். ரொம்ப ஷாக் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து பார்த்தசாரதி கோயில் கிளம்ப இன்னைக்கு தான் வந்து சொர்க்கவாசலோட லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால நானுமே வந்து வேக வேகமாக கிளம்பி சூப்பராகவே வந்து பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு சூப்பராகவே வந்து சாமி கும்பிட்டோம். வரும்போது பசங்களுக்கு பிடிச்ச சீவல் எல்லாமே வந்து வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாகவே வந்து பசங்களுக்கு கொண்டு வந்தோம். எங்களுடைய நியூ இயர் நாள் இப்படி தான் வந்து போச்சு. நீங்கள் நியூ இயர் அன்னைக்கு என்னெல்லாம் resolution எடுத்தீங்க, என்னென்னமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நானுமே படித்து என்ஜாய் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்து கடந்த ஒரு வருஷமாக எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் கண்டிப்பாக நான் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக, யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப வேல்யூபிளான வீடியோஸாக கண்டிப்பாக கொடுப்பேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Once again happy new year to all. Thanks for வாட்சிங்.